அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு நம்ம வகுப்புல கடிதம் எழுதும் முறை பற்றி பார்க்க போறோம். சரிங்களா? கடிதம் அப்படின்னாவே நம்மளுக்கு உறவு முறை கடிதம் ஒரு வகை. கடிதத்தினுடைய வகைகள்னா இரண்டு. ஒன்று உறவு முறை கடிதம், மற்றொன்று அலுவலக கடிதம். உறவு முறை கடிதம் அப்படிங்கிறது நம்மளுடைய உறவினருக்கு நம்ம எழுதுறது. இதை முறை சாரா கடிதம் அப்படின்னு சொல்லலாம். அலுவலக கடிதம் அப்படிங்கிறது அலுவலக ரீதியா, அதாவது நம்மளுடைய தொழில் விஷயமாகவோ படிப்பு விஷயமாகவோ அல்லது இதர பிற காரணங்களுக்காக எழுதப்படுவதெல்லாம் அலுவலக கடிதம். இந்த அலுவலக கடிதம் அப்படிங்கிறது முறைசார் கடிதம். இதற்கு தேர்ந்தெடுத்த வார்த்தைகளை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். ஆனா உறவு முறை கடிதம்ங்கிறது அப்படியல்ல, ரொம்ப இலகுவானது. நம்ம என்ன பேசணும்னு நினைக்கிறோமோ நம்ம உறவினர்கிட்ட அதை அப்படியே நம்ம பேசுறது. இப்படி கடிதம் இரண்டு வகையா இருக்குது. டிடி ஒரு நிமிஷம். கடிதம் பார்க்கறதுக்கு முன்னாடி கடிதம் எழுதுறதுக்கான நோக்கங்கள் என்னென்ன, ஏன் நம்ம கடிதம் எழுதணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு முதல்ல இன்றியமையாதது. இப்ப கடிதம் ஏன் எழுதணும் அப்படின்னா, நம்மளை விட தூரத்துல இருக்கிறவங்க கிட்ட தொடர்பு கொள்றதுக்கு கடிதம் எழுதணும் கண்டிப்பா, இல்லைங்களா? இப்போ நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்மளுடைய உறவினரோ அல்லது நம்மளுடைய வேலை சார்ந்த விஷயமோ வேறொரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு செய்தியையும் நம்ம இங்கிருந்து அங்க போய் சொல்லி சரி பண்றதுக்கு கால நேரம் ஆகும் இல்லைங்களா? பயணம் செய்யணும், அதுக்கு எல்லாமே பொருள் செலவு வரும், நம்ம அதுக்குன்னு ஒரு டைமிங்கை ஒதுக்கணும். அப்போ இந்த காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா கடிதம் எழுதலாம். தூரத்துல இருக்கிறவங்க கூட தொடர்பு கொள்றதுக்காக கடிதம் எழுதலாம். ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னா, நம்ம வாய்மொழியா சொல்ல முடியாதவற்றை நம்ம கடிதமா எழுதலாம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு கடிதம்னா அஞ்சல் மூலமா போஸ்ட் ஆஃபீஸ் மூலமா அனுப்புறது தான் கடிதம்னு கிடையாது. இப்போ நமக்கும் நம்மளுடைய ஃப்ரெண்டுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வருது, அப்போ அவகிட்ட நம்ம கன்வே பண்ண முடியாத விஷயங்களை நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கடிதமா எழுதி கூட அவங்க கிட்ட கொடுக்கலாம். நம்மளால வாய்மொழியா சொல்ல முடியாத சில விஷயங்களை கூட நம்ம என்ன பண்ணலாம், கடிதம் மூலமா நம்ம எழுதி தரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதனால உறவு மேம்படும். சரிங்களா? உறவு என்ன பண்ணும், மேம்படும். நம்மளுடைய சொல் வளமும் என்ன ஆகும், அதிகமாகும். நல்லா அற்புதமான வார்த்தைகளை நம்ம தேடி கண்டுபிடிச்சு எழுதுறது மூலமா சொல் வளமும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாம பாராட்டுகள் வழங்குதலுக்கு, இப்போ உன்னோட தோழியோ தோழனோ யாராவது ஒருத்தங்க, உன்னோட நண்பர் ஏதாவது ஒண்ணுல சாதிச்சிருக்கிறாங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ்ல அவங்க வின்னர் ஆகியிருக்கிறாங்க, அல்லது மார்க் சப்ஜெக்ட்ல மார்க் ஃபர்ஸ்ட் மார்க் வந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாராட்டுதல் வழங்குறதுக்காக கூட நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கடிதம் எழுதலாம்.
அடுத்தது நன்றி தெரிவித்தல். அப்படி நம்மளுக்கு ஒருத்தங்க பாராட்டுகள் தெரிவிச்சு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருப்பி நம்ம பதில் நன்றி தெரிவிச்சு என்ன பண்ணலாம்? கடிதம் எழுதலாம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய உள்ளத்துல ஏற்படக்கூடிய உணர்வுகளை என்ன பண்ணலாம்? எழுத்து வடிவத்துல எழுதலாம். நம்ம உள்ளத்துல ஏற்படக்கூடிய உணர்வுகளை எழுத்து வடிவத்துல கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வரதன் மூலமா இப்ப இருந்து நம்ம எழுத்து வடிவத்துல கொண்டு வரோம்னா சிறந்த ஒரு கட்டுரை ஆசிரியர், கதை ஆசிரியர், இப்படி கூட நம்ம ஒரு ஸ்கிரிப்டை ஒரு ரெடி பண்ற ஒரு ஆளா கூட நம்ம உருவாக முடியும் பிற்காலத்துல. இதெல்லாம் வந்து சும்மா சாதாரண கடிதம் எழுதுதல் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை, கடிதம் எழுதுறது மூலமா நம்ம பிற்காலத்துல இந்தந்த துறைகள்ல நம்ம பெரிய ஆளாக கூட வரலாம். இது ஒண்ணு. அடுத்தது கோர்வையா எழுதுறது. இந்த நிகழ்வு, இந்த நிகழ்வுக்கு அடுத்த இந்த நிகழ்வு, இந்த நிகழ்வு மூலமா இது கிடைச்சது, இதுக்கப்புறம் இது கிடைச்சது. இப்ப நீங்க வந்து தேர்வுல முதல் மதிப்பெண் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு கடிதம் எழுதுறீங்க, உங்க ஃப்ரெண்டு கிட்ட நீங்க அதை தெரிவிக்கிறீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? முதல்ல நான் வகுப்புல ஆசிரியர் நடத்துற பாடங்களை ரொம்ப கவனமா எந்த கவனச்சிதறலும் இல்லாம அதை கவனிச்சேன். கவனிச்சுட்டு அதுக்கு அடுத்த நிகழ்வு அன்னன்னைக்கு கொடுத்த பாடங்களை, அன்னன்னைக்கு நடத்தின பாடங்களை நான் வீட்டுல போய் என்ன பண்ணிட்டேன், அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த கருத்துக்களை என்னென்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் என்னோட மூளையில அதை பதிய வச்சுட்டேன். நெக்ஸ்ட் அதுக்கடுத்த நாள் நடத்துற பாடங்களை மறுபடியும் அதே மாதிரி நான் அந்த கருத்துக்களை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல படிச்ச பாடங்களை ஃபர்ஸ்ட் ஒரு தடவை என்ன பண்ணிட்டேன், நினைவுபடுத்தி பார்ப்பேன். அதுக்கப்புறம் அடுத்த பாடங்கள், அடுத்த பாடங்கள் அப்படியே போகும்போது எனக்கு தேர்வு நேரம் அப்படின்னு வரும்போது என்னாச்சு அப்படின்னா எனக்கு எளிமையா இருந்துச்சு. இதன் மூலமா நான் என்ன பண்ணேன், எனக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய நடவடிக்கைகளை இது பண்றதுக்காகவும் என்ன பண்ணலாம், கடிதம் எழுதலாம். அப்போ கடிதம் எழுதுறதுக்கான நோக்கம் ஆகட்டும், கடிதம் எழுதுற முறை இது. இனி அடுத்த வகுப்புல நம்ம இந்த அலுவலக கடிதம் மற்றும் உறவு முறை கடிதம் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொளிகள்ல நம்ம பார்க்கலாம். சரிங்களா?